Tirupati ladduல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க.
ஆமாங்க.
இதுக்கு வந்து அந்த அதிகாரிகளை வந்து வேலையை விட்டு அனுப்பணும். அதை விட்டு பூஜை புனஸ்காரம் செய்கிறாங்களே
பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போது நம்ம மன நிம்மதிக்காகன்ற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நாம வந்து வீட்டை மொழுகி விட்டு தொடச்சிட்டு இது பண்ணுவோம். இப்போ Tirupati ladduல மாட்டு கொழுப்பு, விலங்குகளோட கொழுப்புகளை கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு வந்து ஆகம விதிப்படி கோயிலை சுத்தம் பண்றது நாங்கள் பண்றோம். இதெல்லாம் தாண்டி நாங்கள் மனசார என்ன ஏத்துக்கிறோம்னா, எது வந்தாலும் எங்களை கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்றது. அதை கலக்கின வந்து அந்த அதிகாரிகளுக்காகட்டும், அதை கலக்கின வேலையில செஞ்சவங்க, அதை எப்படி சொல்றது, சப்ளை பண்ண கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் கம்பெனி, அந்த கம்பெனி எல்லாம் யார் யார் பேர்ல இருக்குன்னு போய் பார்த்தாவே எதற்காக இந்த விஷயம் வந்துச்சுன்னு தெரியும்.
கம்பெனி. ஆ இல்லை, அவங்கள நீங்கள் நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும், தண்டனை கொடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டு விட்டு பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து
எல்லாத்துக்குமான சமத்துவமான தலைவர் அந்த ஆந்திரா மாநிலத்துல வந்துட்டு முதல்வராக இருக்காருன்னு நாங்கள் நம்புறோம். கூடிய விரைவில் அதுக்குண்டான விஷயங்கள் வரும். இப்போதைக்கு பக்தர்கள் மனதை புண்படாமல் இருக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துருக்காங்க முதல்வரும் துணை முதல்வரும். துணை முதல்வரே போய் அந்த கோயிலை சுத்தம் பண்ணியிருக்காரு. இனி முதல்வரும் அவர்களும் சேர்ந்து அவங்க துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புறோம்.
இப்போ இஸ்லாமிய சகோதரர்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. நான் சைவந்தையும் சாப்பிடுவேன்னு சொன்னேன், இப்போ மாட்டுக்கறி கொழுப்பை தின்ட்டு வந்திருக்க அப்படிலாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்களே.
ஐயா, மூணு விதமான மனநிலை இருக்குதுங்க. எப்படின்னு சொன்னா, நான் படிக்கும்போது எனக்கு எல்லாரும் எப்படி சொல்றதுன்னு சொன்னா, இஸ்லாமிய நண்பர், கிறிஸ்துவ நண்பர் எல்லாருமே எனக்கு நண்பர்களா இருந்தாங்க. நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அவர்களோட பகிர்ந்துண்டு கூட சாப்பிட்டுருக்கிறேன். ஓகேங்களா?
ம்
இப்போ நாம ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு செட்டில்டான இதுக்கு வந்துட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய மனநிலை மாறும். அவங்க நாம ஒதுக்கி இப்போ அதை செஞ்சங்காட்டிக்கு அது தப்புன்னு கிடையாது. நாம குழந்தை இருக்கு, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் வந்துட்டு குழந்தையை பேணி காக்கிறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய மலத்தை கழுவி விடுறதுலேருந்து அந்த வேலை இருக்கு. மலத்தை கையில விடும் போது கையில பட்டிருக்காதான் நீங்க அந்த கையில தான் சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு நீங்க கேட்கிற விஷயம். இதை வந்து தீட்டு பட்டுருச்சு. அதுக்காக வந்துட்டு நம்ம உடலை கழுவிக்கணும், உள்ளத்தை கழுவிக்கணும், அதுக்கு மேல நம்ம மன நிம்மதியை போட்டு நம்ம நல்லபடியா சேர்ந்துக்கணும் ஒழிய கெட்டு போச்சு அப்படின்றக்காக வந்துட்டு நம்ம கோயிலையோ நம்மளுடைய இதவோ நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்களோட முடிவு என்னன்னு சொல்லி சொன்னா, அப்படி பார்த்தா பிற தெரிஞ்சால்தான் சாமி கும்பிடணும், எந்த நேரம்னு கணிக்க தெரியாம இருக்காங்க. அப்ப நாம அவங்களுக்கு கிண்டல் பண்ணலாமா? இப்ப பாத்தீங்கன்னா நடுவுல இப்ப ஒரு சின்ன சலசலப்பு வந்துச்சு, இந்த அன்னைக்கு பிறையில அடுத்து அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் வந்துச்சு.
ம்
அந்த சலசலப்புக்காக நாம அவங்க கிண்டல் பண்ணலாம். கிண்டல் பண்றதுங்கிறது அவங்க அவங்களோட மனநிலை. எதையும் ஏத்துக்கிட்டு அதற்கு தகுந்தா போல வாழ்க்கையை நடத்தி கொண்டு போறது சனாதன தர்மம்.
இல்லை, வந்து இப்போ ஒருத்தர் மேலப்பாளையத்தை சேர்ந்த ஒரு முகநூலில் போட்டிருக்காரு, நல்ல மா tirupati laddu கிடைக்க மேலப்பாளையம் மாட்டுக்கறி கடைக்கு வாங்கன்னு போட்டிருக்காரு. இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்விங்க, அருமையான கேள்வி. ஒரு சமுதாயத்துல தொடர்ந்து வந்து இந்து மக்களை கிண்டல் பண்றாங்க, நக்கல் பண்றாங்க நீங்க சொல்றீங்க. பிரியாணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அந்த பிரியாணி விஷயத்தை யார் அதிகமா சாப்பிட்றாங்கன்னு கேள்வி கேட்ட உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பிரியாணிக்கும் நெய் தான் ஊத்துறாங்க. இந்த கான்ட்ராக்ட்காரோட நெய் அங்க போயிருக்கான்னு சொல்ல முடியுங்களா? பல கம்பெனி வகையான நெய்கள் வருது. அந்த நெய்யில சுவைக்காகவும் மனத்துக்காகவும் ஒரு சிலர் வந்து இதை சேர்த்துறதா ஒரு இது இருக்கு.
எது பன்றி கொழுப்பு இந்த மாதிரி?
பன்றி கொழுப்பு, விலங்குகளோட கொழுப்புகளை சேர்த்துற மாதிரி இருக்கு. அப்போ இஸ்லாம் மதத்துக்கு ஆகாத பன்னி கொழுப்பு சேர்த்துல அவங்க அதுல போட்டிருக்க மாட்டாங்கன்னு நிச்சயம். அப்ப அவங்க சாப்பிடலையா?
அவர்களோட மனப்பக்குவம் வந்து அடுத்த மதத்தை கிண்டல் பண்ணணும், அடுத்த மதத்தை வந்து இது பண்ணணும். எங்களுக்கு அந்த மாதிரி போதிக்கல, எங்களுக்கு அந்த மாதிரி சொல்லித் தரல. நாங்கள் யாரையும் எதற்காகவும் எப்போதும் வந்து கிண்டலோ நக்கலோ பிறர் மனது புண்படுற முடியாது பார்த்தா மித்த மதத்தை நாங்கள் சத்தியமாக பேச மாட்டோம். இந்துக்களுடைய விஷயமே அதுதான். இந்துக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட வரமுறையும் அதுதான்.
இப்போ வந்து இந்த யூடியூபர்லாம் வந்து ரீல்ஸ் போடுறாரு, இது பண்ணுறாங்க. இந்த gopisudhakar parithabangal channel கூட இதை சாப்பிட்டவங்களை வந்து கிண்டலும் கேலியும் பண்ணியிருக்காங்க வந்து.
ம் அவர் வந்து நெய் சாப்பிட்டது ஒவ்வொருத்தரும் பிரசாதமாக சாப்பிட்றாங்க. அந்த பிரசாதங்கிறத அவர் வயிற்றுக்கு சோறு மாதிரி திங்கணும். அவர் யூடியூபர் தானுங்க, அவருடைய வயிற்று வருமானத்துக்காக அவர் என்ன வேணா பண்றாரு. யூடியூப்லையும் ஒரு யூடியூபர் பண்ற விஷயங்களும் வந்து எல்லாமே உண்மையாயிருது இல்லையா? இப்போ நம்ம அவர் பேர் டிடிஎஃப் வாசன் சொல்லி அவர் கூட வயிற்றுல வந்து விசையா போகாதுன்னு சொல்லிட்டு அவர் விசையா போய் தான் காமிச்சார். அந்த மாதிரி தான் இவங்க யூடியூபர் சுதாகரம் அவங்களோட வயிற்று பொழப்புக்கு அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எல்லாமே அது அதாவது வந்து எப்படி சொல்றது, மீடியால
அதே அந்த பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் சொல்கிறாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க மாதிரி காட்டி ஒரு அக்காவை காட்டி சொல்கிறாருங்க, அக்கா மாதிரி கேரக்டரில் நான் வெளியே சாப்பிட சாப்பிட மாட்டாங்க இவங்க, இவங்க வந்து கடையிலையும் சாப்பிட ஹோட்டலில் கூட சாப்பிட மாட்டாங்க, வீட்டில் இவங்க செய்கிறதையும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ அது தவறு தானே?
அதாவது அந்த லட்டு பிரசாதத்தை சாப்பிட்டதுனால அவங்க கிண்டல் பண்றாங்க.
ஆ ஆ
வெளியில சாப்பிடாதவங்க எங்க லட்டு பிரசாதம் சாப்பிட்டா அதுல வந்து விலங்கு கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த யூடியூப் சேனல்காரங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இஸ்லாமியர்கள் ஹலால் செய்யப்படாத மாமிச உணவு சாப்பிட்றது இல்லை
ஆ ஆமாம்.
இல்லைங்களா? நாங்க அப்படியே தான் கிண்டல் பண்றோமா?
இந்த இந்துக்களுக்கு, அதாவது இந்துக்கள் கடையில் சாப்பிடக்கூடாதுங்கிறக்கா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு.
இந்துக்கள் கடையில சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து ஹலால் செய்யப்படாத சாப்பிட இது பண்ண மாட்டாங்க. எல்லா பக்கம் அவங்க ஹலால் பண்ணி தான் சாப்பிட்றாங்களா? எத்தனையோ ஹிந்து கடையில கறிகள் எடுத்துட்டு போறாங்க.
ம்.
அது எப்படி உங்களுக்கு முடிவாகும்?
தமிழகத்தில் இது மாதிரி பிரசாதத்தில் முறைகேடு எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தமிழகத்தில் ஹெச்ஆர்என்சி வந்து இப்போ எல்லா கோயில்களையும் வந்துட்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொஞ்சம் முன்ன காலத்தில் கூட ஒரு இடத்துல பிரச்சனை வந்துச்சு, பிரசாதத்தை பஞ்சாமிர்தங்கிற பிரசாதத்தில் வந்து கெட்டு போனதை வந்து விநியோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்துச்சு. இதை அதுக்கப்புறம் அது பிரச்சனை இல்லை. இது மேற்கொண்டு தமிழக அரசாங்கமும் ஹெச்ஆர்என்சி பார்க்கக்கூடிய அமைச்சர் அவர்களும் வந்துட்டு கான்டாக்ட் கொடுத்துருக்கிறவங்களை கொஞ்சம் விசாரிச்சு ஆய்வு மேற்கொண்டு தொடர்ந்து அது மாதிரி இல்லாமல் எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க ஐயா.